என் அன்பு சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கேக்கு எப்படி செய்கிறது.
செஞ்சாச்சு.
கேக்கு வந்து செஞ்சாச்சு. பட் நீங்கள் கிராமத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக ஒரு கேக் தயார் பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸில் இவ்வளோ அருமையான கேக்கு உங்கள் கெஸ்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாங்க. ஸோ இதை எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறது அப்படின்றத பற்றி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
நான் வந்து உங்களுக்கு
இன்றைக்கி வந்து இந்த கேக்கு வந்து கேக்குக்கு என்னென்ன தயார், என்னென்ன சேர்த்து ஒரு கேக்கு உண்டாக்கணும் ஒரு 15 நிமிஷத்தில் அப்படின்றத பற்றி நம்மளுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவாங்க. இப்போ இந்த கேக் தயார் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேக்கை வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொல்கிறோம். என்னென்ன ஆமாம்
மூஞ்ச காட்டாதான்.
கேக்கு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணியாச்சு. ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து கேக்கை வந்து எடுக்கணும். அது கேக்கை ரிமூவ் பண்ணும்போது இப்படி தான் எடுக்கணும். நல்லா தட்டணும். என்ன சூடாக இருக்குது, பார்த்து பொறுமையாக தட்டுங்க. நல்லா கட் பண்ணிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி கேக்கை வந்து இப்படி அழகாக கட் பண்ணி உங்கள் விருந்தாளிகளை மகிழ்ச்சிப்படுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ரெசிபி வீட்டில் ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷத்தில் உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம். ஸோ இதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்றத அந்த கேக்கு தயார் பண்ணவங்க இப்போ உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ அவங்க தான் வெட்டிகிட்டு இருக்காங்க கேக்கை. சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கேக்கு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி கேக்கு காசு கொடுத்தா கூட கிடைக்காது. கொஞ்சம் ஹாட் அதிகமாக இருக்குது. ஆமாம், சுட சுட கேக்கு கொஞ்சம் அது அது நாங்கள் எடுக்கிற மாதிரி நீங்கள் எடுக்க வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் நல்லா ஹாரை விட்டு நீங்கள் எடுத்தால் போதும். இப்போ நாங்கள் கொஞ்சம் வெளியில் போகிறதுனால கொஞ்சம் எமர்ஜென்சி, அதனால் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 15 நிமிஷத்துலங்க உங்கள் கெஸ்ட்டுக்கு அவ்வளோ அழகான ஒரு கேக்கு, ரொம்ப சாஃப்டாக ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு கேக்கு வீட்டில் உடனே ப்ரிப்ரேஷன் பண்ணிடலாம் ஒரு 15 நிமிஷத்தில். நம்ம சேனலில் இந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ மட்டும்தான் போயிட்டுருக்கு. என் அன்பு சொந்தங்களே, RAJENDAR VILLAGE STAR சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ இப்போ எங்கள் ஊர் கிராமத்தில் இருக்கீங்கன்னு வச்சிங்களேன், இந்த மாதிரி ஈஸியான மெத்தடு. ஸோ இது வந்து என்னென்ன இதுக்கு சேர்க்கணும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னு சொல்லிட்டு எதுவும் தப்பாக நினச்சிடாங்க. ஒரு ஆர்வ கோளாறு தான்.
கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே அந்த எப்படி இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ அவ்வளோ அழகாக இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேக் வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் மேக் பண்ணியிருக்கேன் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு. இதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா 100 கிராம் பட்டர் எடுங்க. அதோட ஒரு 90 மில்லி ஏதாவது ஒரு ஆயில், தேங்காய் எண்ணெய் பெஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெஜிடபிள் ஆயில் தான் எடுத்திருக்கிறேன். ரெண்டையுமே நல்லா பீட் பண்ணணும். அந்த பட்டரோட கலர் இருக்குல்ல, அது கொஞ்சம் லைட்டாக வரணும். அந்த மாதிரி பீட் பண்ணிவிட்டு அது கூட 5 முட்டை அதையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணணும். கொஞ்சம் டைம் எடுத்து பீட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம முட்டை போடும்போது அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கடுத்து சுகர் இருக்குல்ல, சீனி, அதுலேயும் ஒரு 150 கிராம் சீனி எடுத்து அதையும் அதோட மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணி வச்சுக்கணும். இனி ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா மைதா மா 100 கிராம், பால்மா இருக்குல்ல, பால்மா ஒரு 50 கிராம், அது ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட 1.5 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் பவுடரையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அதை இந்த வெட் இன்க்ரீடியன்ஸோட போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்துட்டு அதை இந்த மாதிரி ப்ரெஷர் குக்கர் இருக்குல்ல, அது உள்ள பட்டரை சேர்த்துட்டு நல்லா பட்டர் பூசி விட்டுட்டு அதுக்குள்ளே இதை ஊற்ற வேணும். இதை எப்படி பேக் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னால், எங்களுக்கு பழைய தோசை தட்டு இருக்குமில்ல, அதை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண விடணும். நம்ம அவுனெல்லாம் ப்ரீஹீட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டு இதை வந்து 10 நிமிஷத்துக்கு பிறகு நம்ம விசில் மட்டும் போடாமல் மூடிட்டு உள்ளே ரப்பர் போடணும். ஆனால் மேலே விசில் மட்டும் போடாமல் மூடி பண்ணிவிட்டு ஒரு 40 நிமிஷத்துக்கு பிறகு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம அதில் வந்து ஸ்டிக்கை குத்தி பார்க்கும்போது அது லைட்டாக வேகாமல் இருந்துச்சுன்னா திருப்ப மூடிட்டு ஒரு 10 நிமிஷம், 40லேருந்து ஒரு 50 நிமிஷம் இது வந்து ஃபுல்லாக வேகிடுச்சுன்னா இந்த மாதிரி சாஃப்டான கேக் வந்துடும். ஓகேங்க, thank you.
கேக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக பார்க்குறதுக்கே ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஸோ நான் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்கிறேன், வேறு லெவலுங்க. இந்த மாதிரி ஒரு வீட்டில் ஒரு ரெசிபி செஞ்சு உங்கள் கெஸ்ட்டை நீங்கள் வந்து அசத்தலாம். அந்த அளவுக்கு அருமையாக 15 நிமிஷத்தில் இந்த கேக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப சாஃப்ட்டுங்க, வேறு லெவலில் இருக்குங்க கேக்கு. நானும் சாப்பிட்டு பார்த்தேன், ருசியாக இருக்குது.
அவ்வளோ. இப்போ சொல்லுங்கள் தலைவரே, கேக்கோட சுவை எப்படி இருக்குது? கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. எப்படி இருக்குது உங்கள் மனைவி செஞ்ச இந்த கேக்கு வந்து சுவை எப்படி இருக்குது? நீங்கள் கடையில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்கா இல்லை நல்லா இருக்கா?
இல்லை, சூப்பராகவே இருக்குது.
Okay ஓகே,
அதோட சாஃப்டாக இருக்குது. ரொம்ப ஸ்வீட்டாகவும் இல்லாமல் நார்மலாக ஸ்வீட்டாக சூப்பராக இருக்குது.
நார்மலாக. ஓகே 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 நண்பர்களே, நம்ம சேனலில்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலில் நேச்சுரல் வீடியோஸ் மட்டும்தான் போட்டுருக்காங்கன்னா, ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.
இந்த கேக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கு? இந்த கேக்கோட இது எப்படி இருக்குது, எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
நான் கேக் ரொம்ப சாப்பிட்டதில்லை, இன்றைக்கி சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம தங்கச்சி செஞ்சது தான், புதுசாக இருந்துச்சு. நல்லா சூடாக சாப்பிட்டது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி கேக்கெலாம் சாப்பிட்றேன். வேறு நான் க்ரீம் கேக்கெலாம் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு.
நம்ம சேனலில் எப்போவுமே இந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ மட்டும் தான் பேசிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாங்கள் வந்து கெஸ்ட்டாக வந்தோம். நம்மளை வந்து ஒரு கேக்கு கொடுத்து நம்மளை அசத்திட்டாங்க. அவ்வளோ ஒரு சுவையான கேக்கு. நான் கடையில் கூட இந்த மாதிரி சாப்பிட்டதில்ல. வீட்டில் நம்ம கை பக்குவத்தோடு சாப்பிடும்போது இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நீங்கள் கேக்கு பேக்கரியிலலாம் போய் சாப்பிடும்போது அதில் என்ன கெமிக்கல் சேர்க்குறான்னு தெரியாது. இது ஸோ நேச்சுரல். இது வந்து உடம்புக்கு எந்த கெடுதலும் வராதுங்க. ஸோ அந்த மாதிரி நேச்சுரல் வீடியோ மட்டும்தான் நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you so much.